अब तो मां गंगा ने भी जैसे मुझे गोद ले लिया है, मैं यहीं का हो गया।
First line நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு சோகமான ஒரு நிகழ்வு தான். அதனால் நம்ம சோகமாக தான் அந்த செய்தியை சொல்லணும். என்ன அப்படின்னா, மோடிஜியோட காரில் செருப்பை தூக்கி வீசிட்டாங்க அப்படின்றது தான். அதாவது அவர் மேலேயே, அதாவது அந்த கார் கண்ணாடி தடுக்கலை அப்படின்னா காருக்கு கண்ணாடி அவர் திறந்து வைத்திருந்தால் அவர் மீது விழுந்திருக்கும் அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது ஒரு மோசமான ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். செய்தது யாருன்னா, வாரணாசி தொகுதியில் இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது நமக்கு. என்னென்னா, அதாவது இவ்வளோ பிளாக் ஹேட் ப்ரொடெக்ஷன் இருக்குது, இவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருக்குது, காரில் நாலாபுறமும் ஆட்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த செருப்பு நேராக வந்து என்னென்னா, மோடிஜி லெஃப்ட்டில் உட்காந்துருக்கார், right side driver, left side உட்காந்துருக்கவர் நேராக அந்த கண்ணாடியிலே அப்படி டைரெக்டாக அடித்து கீழே விழுது. விழுந்த அந்த காட்சிகள் வந்து இப்போது தான் வெளியாக இருக்குது. இந்த சம்பவம் நடந்தது நேற்று. இது வந்து நேற்று வந்து சோசியல் மீடியாவில் உத்தரப்பிரதேசத்தில் மிகப்பெரிய வைரலாக இந்த வீடியோ பரவி இருக்குது. ஸோ இப்போ நேற்று என்ன நடந்துச்சு, இவர் எங்கே போனார், வாரணாசிக்கு எதுக்கு போனார் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு இந்த சோகமான அந்த செருப்பு சம்பவத்தை பற்றிய வீடியோ வந்து வெளியாக இருக்குது. அது வந்து உண்மையிலேயே எப்படி ஒரு பிரதமரை இந்த மாதிரி பண்ணாங்க, அதுவும் அவங்க ஊர் ஆள், அவங்க தொகுதியில் போட்டி போட்டு ஜெயித்தவர், போன எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அசால்ட்டாக வந்து அந்த வாரணாசி தொகுதியை சுற்றி உள்ள 4 தொகுதியும் தோற்கடிச்சிட்டாங்க பிஜேபியை. இதுவும் வந்து லேட்டாக அறிவித்ததுனால வாரணாசியில் அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி 1 லட்சம் ஓட்டில் அப்படின்னு சொல்லி அது ஒரு சர்ச்சையாக போயிட்டுருக்க நேரத்தில் இந்த மாதிரி எரிஞ்சிருக்காங்க. ஸோ இவர் வாரணாசிக்கு எதுக்கு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வாரணாசி போயிருக்காரு, போய் கங்காதேவி அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் இருந்தார். கங்காதேவியை வேண்டியிருக்காரு. வேண்டினது மட்டும் இல்லாமல் ஆரத்தி அதில் கலந்துருக்கிறாரு. அந்த வீடியோ முதல்ல பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நான் ஒன்று ஒன்றா போடுறேன். முதல்ல அந்த ஆரத்தி காட்டினார் இல்லையா, கங்காதேவி, அதாவது கங்கா மாதேவி என்னை தத்தெடுத்துருச்சுன்னு வேறு பேசினார். அந்த சூடத்தை காட்டிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அந்த கங்காதேவி என்னை தத்தெடுத்து கொண்டால் நான் கங்காதேவியோட பிள்ளை அப்படின்னாரு. இதற்கு ஆர்எஸ்எஸில் சைடு குத்தா குத்தி விட்டுருக்காங்க. அது என்னன்றது நம்ம பார்ப்போம். முதல்ல அந்த வீடியோ பார்த்துருங்க.
अब तो मां गंगा ने भी जैसे मुझे गोद ले लिया है, मैं यहीं का हो गया।
இப்படி ஆராத்தி காட்டினாரா, இவரே ஆராத்தி காட்டினார். உட்காந்து அந்த மா கங்காதேவி பாட்டை ரசித்தார், அப்படியே கை தட்டினார். திருப்பி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் இது பெரிய அளவில் எவனும் எடுத்து வீடியோவில் போடல, அவரோட யூடியூப்பில் மட்டும்தான் போட்டிருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன். வச்சுட்டு என்ன பண்ணியிருக்காரு, இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருக்காரு. அதில் வந்து யோகி ஆதித்யநாத்தை கூப்பிட்ருக்காரு. ஸோ கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் மத்திய பிரதேஷ் முன்னாள் முதலமைச்சர், அவரையும் கூப்பிட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடிலாம் அவர் இப்படி யாரையுமே கூப்பிட்டதே கிடையாது. யோகி ஆதித்யநாத்லாம் ஓரத்தில் நிற்கணும், இவர் தான் வந்து சென்டர் பாயிண்டாக நிற்பார். அவங்க ஏதாவது ஓரத்தில் நின்று ஓரத்தில் போயிடுவாங்க. ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் மத்திய அமைச்சர் அவர் ஆகிட்டார்ல, அதனால் அவரையும் கூப்பிட்டுருக்காரு. அவர் 5ஆம் இடத்துல மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சரை வைத்திருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த கூட்டம் முடிஞ்சு அப்படியே காரில் வர்றாரு. வாரணாசி வீதிகளில் கண்ணாடி ஏற்றிட்டு கண்ணாடிக்குள்ளே உட்காந்து வராரு. ஏற்கனவே செட்டப் பண்ணப்பட்ட கூட்டம் 500 ரூபா கூட்டம். அங்கே வந்து 200 ரூபா தான் தராங்களாம், சரக்கெல்லாம் கிடையாது. ஒன்லி 200. ஒரு 2 ஹவர்ஸ் தான் ஒர்க்கு. இப்போ 7 மணிக்கு ஜி வந்து ஊர்வலம் வராரு அப்படின்னா 6 மணிக்கு அங்கே வந்து நின்றணும். நின்றுட்டு அங்கே வந்து ஆஜராயிடணும். இப்போ ஒரு 20 பேருக்கு ஒருத்தர் இன்சார்ஜ், அவர்கிட்ட வந்து சொல்லிடணும். அவர் வந்து எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, முடிக்கிற வரைக்கும் மோடிஜி அந்த கார் கிராஸ் ஆகிற வரைக்கும் இந்த கையை காட்டிட்டு போயிட்டாங்கன்னா 200 ரூபா கொடுக்குறாங்களா யூபியில். இதுதான் யூபியில் 200 ரூபா தான். இங்கே தான் 500 ரூபா குவார்ட்டர் கோழி பிரியாணி ரொம்ப கொள்ளை தமிழ்நாட்டில். மோடிஜி வராருன்னா எத்தனை கோடி இறைச்சாங்க பாவம் அண்ணாமலை. ஸோ அங்கே வந்து இப்படி கொடுத்துட்ருக்க நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, டக்குன்னு ஒரு செருப்பு வந்து, அதாவது எப்படின்னா இவரோட காரில் வந்துட்டு இருக்காரு, செருப்பு டக்குன்னு அந்த கண்ணாடியில் விழுது. கண்ணாடி இல்லைன்னா இவர் மேலே விழுந்துடும். கண்ணாடியில் விழுந்து அப்படியே விழுகுது. உடனடியாக விழுகிறதை தடுக்காத அந்த எஸ்பிஜி, இப்போ இதே வேறு வெடிகுண்டாக இருந்தால் என்ன இருக்கும், விழுந்ததுக்கப்புறம் அந்த செருப்பை பிடிச்சி எடுத்து அதை எடுத்து கீழே கூட போடலாம். அது போடாமல் மக்கள் மேலே தூக்கி அவர் வீசுகிறார். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் போடுறேன். இது வந்து எப்படின்னா உத்தரப்பிரதேசத்திலே பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இந்த யார் வீசினா அப்படின்ற ஆள் மேலே நடவடிக்கையே எடுக்கல. ஆனால் அதை வீசும்போது ஒரு ஆடியோ கேட்குது, ஐயோ செருப்பு வீசிட்டாங்க, செருப்பு தூக்கி வீசிட்டாங்க, ஜி வண்டியில் செருப்பு வீசிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஆடியோ ஹிந்தியில் கேட்குது. சரிங்களா? ஆனால் வந்து வீசினது யாருன்னு கண்டுபிடிக்கல. அது ரகசியமாக வச்சுருக்காங்களா இல்லை அவனை கண்டுபிடிச்சி கொல்ல என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் அது குறித்து எந்த வழக்கு பதிவு செய்ததாகவோ யாரையும் பிடித்ததாகவோ எந்த விதமான தகவலுமே இது வரைக்கும் இல்லை. அவன் யார் அவன் அவ்வளோ தூரம் வீசினா அப்படின்னு முதல்ல அந்த வீடியோவை பார்த்துருங்க. வீடியோ பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
चुनाव जीतने के बाद आज हम पहली बार बनारस आयल है। हमार प्रणाम।
பார்த்தீங்களா? இப்படி ஒரு தைரியம் யாருக்கு வருது? யார் இப்படி செஞ்சா? வடக்கர்கள் தான். அதாவது போன எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷனில் 80 இடத்துல 73 74 இடங்களை கொடுத்தாங்க கூட்டணி கட்சிகளோட சேர்த்து. யாருக்கு? மோடிஜிக்கு. சுத்தமாக வாச ஓட்டு எதிர்கட்சிகள். அடுத்ததில் 60 62 கொடுத்தான். இந்த டைம் டோட்டலாக 39 சீட்டை பிடுங்கிட்டு விட்டான். விட்டது மட்டும் இல்லாமல் ஏண்டா தூக்கி வச்சா இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, இல்லைன்னா செருப்பு தூக்கி ஆட வீசுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது. இதுனா இது அரசியலில் பெரிய தப்புங்க அது. ஏன்னா இவங்க பாட்டுக்கு நினச்சானா ஓட்டு போட்டு தூக்கி விடுவாங்க, அதுக்கப்புறம் செருப்பு தூக்கி வர வீசுவாங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நம்ம மோடிஜியாக இருந்தாலும் நம்ம பாவம் இல்லையா? ஸோ அவர் மேலேயே செருப்பு வீசியிருக்காங்க அப்படின்றது அதாவது அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எங்கன்னா ஏன்னா இந்த வீடியோ வெளியே வர முடியாது. இது வந்து யார் எடுத்திருக்காங்கன்னா, அதாவது இது லைவில் ரெக்கார்ட் ஆகி லைவில் போயிருக்கு. பட் ஆனால் எப்போவுமே ஜி வந்து லைவில் போடுவார், அந்த லைவை கட் பண்ணிட்டாங்க. எல்லா ஏஎன்ஐ லைவ்லேருந்து எல்லாத்தையும் அந்த வீடியோவை கட் பண்ணிட்டாங்க. சோசியல் மீடியாவில் யாரோ இதில் எடுத்தது, ஃபோனில் எடுத்தது மட்டும்தான் இப்போ பரவிட்டு இருக்கு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க. இன்னொரு முறை பார்த்துருங்க, அந்த வீடியோ நான் போடுறேன். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. இதை டக்குன்னு போட்டு அமுக்கிட்டாங்க. இதை பெருசாக ஆக்கணும் அப்படின்னா அது நமக்கு தான் அசிங்கன்ற மாதிரி. ஏன்னா என்ன இருந்தாலும் தவறு, அதை நாம் கண்டிக்க வேண்டும். மோடிஜியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இப்போ செருப்பு தூக்கிலாம் இந்த மாதிரிலாம் வண்டியில் அடிக்கிறது அப்படின்றத ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சர்வதேச அளவில் இது அசிங்கமாயிரும்ல. இப்போ நம்ம நாட்டோட பிரதமர் தானே. இப்போ என்ன ஏன்னா இப்போ இவன் செருப்பை கழட்டி அடிச்சு வீசி விட்டு போயிடுவாங்க. இது உலகம் பூரா ரீச் ஆகும். உலகம் பூரா நாளை காலைல நியூஸ் வரும் பாருங்கள். வரும்போது என்ன ஆகும்? அது எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. இதை புரிஞ்சுக்கிறாமல் இந்த வடக்கன்ஸ் வந்து ஒன்று தூக்கி வச்சு கொண்டாடுறான், இல்லைன்னா செருப்பை தூக்கி அடிக்கிறான்ற மாதிரி இதெல்லாம் தப்பு. இது இந்த போதிலும் இந்த செய்தியை நம்ம முதல் முறையாக நம்ம வழங்குகிறோம் அந்த வீடியோவை. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.